ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK Vlog. JMK Vlogல இன்றைக்கி என்னென்னா நைட் சாப்பாடு தான் நாங்கள் செய்ய போகிறோம். நைட் சாப்பாடு என்னென்னா டிஃப்ரெண்ட்டாக ஒரு இப்போ புட்டு வகையெல்லாம் நிறைய வகை இருக்குது. அவிச்சமா புட்டு, வறுத்தமா புட்டு அப்படின்னு நிறைய இருக்குது. நான் இன்னைக்கு செய்ய போகிறது கீரை புட்டு. எனக்கு இந்த புட்டு எப்படியெல்லாம் செய்கிறதுன்னு எங்களோட அம்மா எனக்கு சொல்லி தந்தா. இன்றைக்கு நான் அந்த புட்டு தான் செய்ய போகிறேன். எப்படியெல்லாம் செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். புட்டுக்கு தேவையான பொருட்கள் நாங்கள் மாவு எடுத்து இருக்கிறோம் குழைக்கிறதுக்கு. இதில் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறோம். சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட். இல்லை பச்சை மிளகாய் சின்ன சின்ன வெட்டி இங்கே இறால் எடுத்துருக்கிறோம். இறாலும் போடலாம், மீனும் போடலாம். எங்களை விட தம்பி மீன் சாப்பிடாதால நாங்கள் இப்போ இறால் எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கே கீரை வெட்டி வச்சிருக்கிறோம். இது முளைக்கீரை என்றது கீரை இப்போ வெட்டி வச்சிருக்கிறோம். எங்களுக்கு அளவாக சின்ன சின்னனா கீரை வெட்டி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இங்கே மாங்காய், புளிப்புக்கும் மாங்காய் போடணும். மாங்காய் இப்போ வெட்டி வச்சிருக்கிறோம். இப்போ மாவை குழைச்சிட்டு இதெல்லாம் சேர்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்படின்னு இதில் உப்பு தண்ணி கரைச்சி வச்சிருக்கிறேன். உப்பு தண்ணியை இதில் சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். ஏன்னா நாங்கள் இறால் அவிக்கும் போது உப்பு சேர்த்த நாங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழைச்செடுப்போம். அதுவும் சுடு தண்ணி ஆவி பறக்குது. இப்போ கரண்டி வச்சு கிண்டிட்டு இதால் அப்படி நசிச்சோம்னா சுடாது, அளவாக தான் சுடும். வருத்தமாக பொத்தமாலையும் செய்யலாம். ஆனால் அது கலர் நல்லா இருக்காது. இதில் போட்டால் தான் பச்சை கலர் கலர் கலராக இருக்கும், சத்தப்படி இருக்கும்.
இந்த கீரை புட்டு பச்சை மாவுல கோதுமை மாவுல விற்கிறாங்க. பச்சை மா புட்டுல விற்கிறாங்க.
இல்லை, அது ரெண்டு பேரும் அந்த புட்டை வச்சு எடுக்கிறது. மீன் பண்ணுறதுக்காக அப்படியே இருக்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா சரியான நல்ல மெல்லிசா புட்டை கொத்தி எடுத்துட்டோம். இப்படியே இருந்தால் சின்ன சின்ன ஊற்றினா தான் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இதுக்காக போட்டு கிண்டையில் ஏனென்றால் அதுக்கு நிறைய சாமான் போடணும். அதனால் இல்லை, முதல்ல நாங்கள் புட்டை கொத்தி எடுத்துட்டு புட்டை என்ன செய்வோம், இந்த பேசின் மாதிரி இப்படி எல்லாத்தையும் போட்டு எடுக்கிற மாதிரி ஒரு பேசினுக்கு போடுவோம்.
பேசுனதுக்கப்புறம் போட்டுட்டோம். போட்டுட்டு கீரை நாங்கள் வெட்டி தண்ணி எல்லாம் வடித்து தான் வச்சுருக்கு. நிறைய கீரை போடுவோம். கீரை போட்டுனாலே கீரை தான் நிறைய இருக்கணும், தண்டுகளும் போடணும். இப்போ கீரை போட்டுட்டோம். புளிப்பாக இருக்கணும்னுட்டு மாங்காய் கொத்தி வச்சிரு. மாங்காய் கொத்தி போடுறது நல்லா இருக்கும். இப்போ மாங்காயை போடுவோம். மாங்காய் எங்களுக்கு தேவையான அளவுக்கு போடலாம். இப்போ சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு அளவாக கொஞ்சம் பச்சை மிளகாயும், சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் இப்போ அதையும் சேர்ப்போம். பெரிய வெங்காயம் போடலாம், சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் இறாலை அவிச்சு போட்டு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறோம். ஏன்னாடா தண்ணி ஊறிடுமெண்டு இறாலை நாங்கள் என்ன செய்வாங்க, முதலே அவிச்சு வச்ச நாங்கள் அவிச்சு வச்சுருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் மீன் போடணுமெண்டா நல்ல துண்டு மீன், கும்புளா அப்படி மீன்கள் வாங்கி அவிச்சு போட்டு போடலாம். மீன் இறாலை விட மீன் நல்லா இருக்கும். நாங்கள் தம்பிக்காக மீன் சேர்க்கையில் இறால் சேர்த்துருக்குறோம். இப்போ மிளகுத்தூள் ஏன்னாடா கொஞ்சம் முறைப்பாக இருக்கணும். இவ்வளோ போடுறோம், அப்போ என்ன செய்யும், கொஞ்சம் வயிற்றை பிரட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மிளகுத்தூள் போடுவோம், நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இதை இப்படியே லேசாக கிண்டி எடுப்போம். கரண்டி யூஸ் பண்ணலாம். கரண்டியை விட கையால் யூஸ் பண்ணினா எல்லாம் மிக்ஸ் ஆகும், நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா கலந்துட்டோம். பார்க்கும்போது பச்சை பச்சையாக கலர் கலராக இருக்கும். இவ்வளவு தான் வேலை. இப்போ நாங்கள் இதை என்ன செய்வோம், அவிச்செடுப்போம். புட்டை வைக்கிற மாதிரியே அளவாக அவிச்சு எடுத்துட்டோம்னா சரி. நாங்கள் கிள்ளி இதில் வச்சுட்டு அவிப்போம். இப்போ நாங்கள் கீரை எல்லாம் செய்தாச்சு. இதை இப்போ மூடி போட்டு மூடிட்டு அவிச்சிட்டு எடுப்போம்.
இதுப்பா அவியறதுக்கு ஒரு கால் மணித்தியாலத்துக்கிட்ட வேணும். நல்லா அவிஞ்சு வர மாங்காயின் புளிப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா இருக்கு. அவிஞ்சு வந்த பிறகு கறியே தேவையில்லை, நாங்கள் நார்மலாக சாப்பிடலாம். இப்போ எங்கள்கிட்டயும் கறி டிஃப்ரெண்டான கறி இருக்குது, அதனால கறி செய்யலை, புட்டு மட்டும் அவிச்சாச்சு. நீ இது சாப்பிடும்போது காட்டுறேன்னு பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏன் கதைக்கிறேன்னா, இப்போ கீர்த்தி சமைச்ச ஏற்று கழுவுறா. இப்போ நான் தான் புட்டு எப்படி அவிஞ்சிருக்குன்னு பார்க்க போகிறேன். புட்டை திறந்து பார்ப்போம். வாவ், அம்மா வாசமே சும்மா தூக்கு. எப்படி உதிரி உதிரியா இருக்கு புட்டு. நாங்கள் டேஸ்ட்டுக்கு ஒரு ஆட்களுக்கு கொடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்மளுக்கு எனக்கு இந்த இது எப்படா சாப்பிடுவேன்னு இருக்கு.
சூப்பராக இருக்குது. உரைப்பு, புளிப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுக்கு ஒரு மீன் பால் சோறு இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நாங்கள் பிள்ளைய பால் கறியில் ஆச்சரியம் என்ன இருக்குது,
வேறு லெவலாக இருக்கு. நான் இப்போ என்ன செய்வேன், விறுவிறுன்னு போட்டு சாப்பிட போகிறேன். நான் சாப்பிடும்போது சாப்பிட்டு பாருங்க.
நானும் சாப்பிட்டுட்டு புட்டுக்கும் புட்டில் மாங்காய், கீரை, இறால், உரைப்பு எல்லாம் போட்டு பார்த்துருப்பீங்க. எல்லாமே நல்லா இருக்குது.
அந்த புட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இன்றையான் கறியும். இன்றைக்கு வீட்டை மதியம் செத்த மிளகா அரைச்சி கறி வச்சேன் நாங்கள். செத்த மிளகா, மிளகு, பெரிய சீரகம் அதெல்லாம் போட்டு அரைச்சி வச்ச முரல் மீனை அரைச்சி கறி வச்சது. புட்டுக்கும் மீன் கறிக்கும் சொல்ல வார்த்தையில அவ்வளவு நல்லா இருக்கு.
புட்டு எப்படி இருந்துச்சு?
ஐயோ புட்டு நல்லா தான் இருந்துச்சு. மதியம் அரைச்ச கறி அது அப்படியே வந்து உரப்புல தலையெல்லாம் சுத்திட்டு.
அரைச்ச கறியண்டா அது வெறும் மிளகாயும் மிளகும் போட்டு வைக்கிறது, தூள் உரெல்லாம் அப்படி அரைச்சி வைக்கிறது. உரைப்பண்டா ஒரு ஆள் நல்லா வெட்ட வெட்டினா செம்ம உரைப்புல சக்தியெல்லாம் எடுத்து நான் கவிஞ்சு இப்போ அது சாப்பிட்டுட்டேன். புட்டு புட்டு செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பிடலாம் சாப்பிடுவோம்னுட்டு அவைகளுக்கும் சேர்த்து நான் உடைச்சு கொண்டு இருக்கிறேன். அவ பிச்சு போடுறா, நான் இது கலட்டி எடு. மது எப்படி இருந்தது புட்டு?
சூப்பரா இருந்தது.
தம்பி
நல்ல புளிப்பு உரைப்பு.
சொல்ல தம்பி, கதைக்காம இருக்காத சொல்லு. நல்லா இருந்ததா? எப்படி இருந்துச்சு?
தம்பிட
குரலை கேட்டா அந்த அந்த படத்துல வந்த ஹீரோக்கு என்ன பேர் அர்ஜுன் தாஸ். அர்ஜுன் தாஸ் இங்க வந்துருவேன். ஆள்டா என்ன குரலை போட்டோகிராஃபி அனுப்பி வச்சிருக்கிறது.
இல்ல, அவட்ட கூட கஜாவிட்ட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் மேரெல்லாம், கேர்ள் ஃப்ரெண்டுல கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் மேரெல்லாம் கோபி.
அன்னைக்கு வந்து சொல்றான் அந்த என்ன என்ன அந்த நன்னார சார் அதை அழிக்கட்டா மோனி பையன் தான் அதுல இருக்கிறான்.
நான் சொன்ன விஷயத்த கரெக்டாக நோட் பண்ணுங்க. கேர்ள் ஃப்ரெண்டில் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் டபுள் கடைசியில் எஸ் வருது.
உனக்கு இனி எங்கேயாவது போகும்போது ஏதாவது கேட்டு என்ன விஷம் தான் வைப்பான். நாளைக்கு எங்களை பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன்னு சொல்லியிருக்கிறான். அதனால இப்போ புட்டை வச்சு கொடுத்துருக்குறேன். அடுத்தது பிளாப்பில் சொல்லி பிச்சு கொடுப்போம். அவன் சாப்பிட மாட்டான். அப்படி
நாங்கள் ஏன் போகும்போது இவர் எங்களோட வர தேவையில்லை, நாங்கள் விட்டுட்டு போயிடுவோம். என்ன எங்களோட வீட்டில் அவன் ஒருத்தனுக்கு தான் அவங்க போட்டோ எடுக்க தெரியும்.
போட்டோ எடுக்கிறதுக்குள்ள
அதால தான் அவனை கூட்டிட்டு வந்து திரியிறது எங்க போனாலும்.
பாசத்தில் தெரிகிறது இல்லை, போட்டோ எடுக்காத திறமை இல்லைன்றதுக்காக. இப்போ எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு ப்ராப்ளம் சாப்பிட்டு முடிஞ்சது. இனி என்ன வீடியோ முடிக்கிறதானே? என்ன மணி
மணி பாருங்க சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். சாப்பிட்டு
அவ சாப்பிட்டு கூட இருப்பாள்னு விட்டா நாங்கள் வீடியோ முடிப்பா.
என்ன வச்சுட்டு அந்த கறியோட சாப்பிட்டு எனக்கு வயிற்றுல இருந்து உச்சந்தலை வரைக்கும் இன்னும் எதுவுமே நிக்கல. இவன் சாப்பிட்டானாச்சே நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு சாப்பிட்டு.
கறி எப்படி இருந்துச்சு? புட்டு அப்ப நீ ஏன் சாப்பிட்ட? சாப்பிடாத மைண்ட் பிள்ளை. ஆமா லியா நீ எப்படியா பாக்குறாள் இங்க பாரு நக்கலை. இப்போ நாங்கள் வீடியோவை முடிக்க
பாத்தீங்களா பையன் கீர்த்தி வாய மூடிட்டு நிக்கிறதா. கீர்த்திக்கு வீடியோ எடுக்க வைக்க அப்புறம் பேச்சு விழுந்துட்டு அதான் கீர்த்தி சைலண்டா இருக்கு. இப்போ நான் வீடியோ முடிச்சு கொள்றேன். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாய்க்குள்ள புலாப்பழம் இருக்கு, அதெல்லாம் பார்த்து தடுக்குது.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.
உங்களிடம் விடைபெறுவது JMK vlog.
உணர்ந்து விடைபெறுவது JMK Vlog.